ஏர் இந்தியா விமான விபத்துக்கான காரணங்களை ஆராய்வதற்காக உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இதுகுறித்து விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதுபோன்ற நிகழ்வுகளை தடுப்பதற்கும் கையாள்வதற்கும் தற்போதைய வழிகாட்டுதல்கள் மற்றும் நிலையான நடைமுறைகளை இந்த குழு ஆராயும் என்று கூறியுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை கையாள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல்களையும் இது பரிந்துரைக்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. நான்கு மருத்துவ மாணவர்கள் மற்றும் ஒரு மருத்துவரின் மனைவியின் உயிரிழப்பை இந்திய மருத்துவ சங்கத்தின் குஜராத் பிரிவு தலைவர் மெகுல் ஷா உறுதிப்படுத்தியுள்ளார். விபத்தில் பாதிக்கப்பட்ட அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளிலிருந்து எட்டு உடல்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. டிஎன்ஏ சோதனை மற்றும் அடையாளம் காண உதவுவதற்காக இறந்தவரின் இருநூற்று பத்தொன்பது உறவினர்களிடமிருந்து இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் இன்று அலைமோதுகிறது. இலவச டிக்கெட்டில் தரிசனம் செய்ய பதினெட்டு மணி நேரம் ஆகும் என்று தேவஸ்தான நிர்வாகம் கூறியுள்ளது. வார விடுமுறை என்பதால் முப்பத்தி ஒரு அறைகளும் நிரம்பியதால் பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு வரிசையில் காத்திருக்கின்றனர். திருப்பதியில் நேற்று ஒரே நாளில் எழுபத்தி ஐந்தாயிரத்து தொன்னூற்று ஆறு பேர் தரிசனம் செய்து மூன்று கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் காணிக்கை செலுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவில் வரும் பதினாறாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் முதல் அனைத்து வகையான பைக் டாக்ஸிகளுக்கும் தடை விதித்து அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடக அரசு மோட்டார் வாகன சட்டத்தில் உரிய சட்ட திருத்தத்தை மேற்கொள்ளும் வரை தடை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையிலிருந்து நேற்று மதுரை வந்த அரசு பேருந்து ஆரப்பாளையம் பகுதியில் சாலை நடுவில் உள்ள தடுப்புச் சுவரில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஏழு பயணிகள் காயமடைந்தனர். கோவையிலிருந்து பயணிகளுடன் ராமநாதபுரம் புறப்பட்ட அரசு பேருந்து மதுரை இரவு ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். மதுரை பைபாஸ் சாலையில் பேருந்து வந்தபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டினை இழந்து சாலையின் நடுவில் உள்ள தடுப்புச் சுவரில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் சிலர் காயமடைந்தனர். மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏழு பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க இரண்டாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்தருவி, பிரதான அருவி, பழைய குற்றால அருவிகளில் நீர் அதிக அளவில் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அருவிகளில் குளிப்பதற்காக வந்திருந்த மக்கள் ஏமாற்றமடைந்தனர். காசாவில் போர் நிறுத்தம் கோரி கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தின் மீது இந்தியா வாக்களிக்காமல் தவிர்த்துள்ளது. ஐநா சபையில் ஸ்பெயின் சார்பில் காசாவில் போர் நிறுத்தம் கோரி தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. போர் நிறுத்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளும் எதிராக பனிரெண்டு நாடுகளும் வாக்களித்தன. காசா போர் நிறுத்த தீர்மானத்தை இந்தியா உட்பட பத்தொன்பது நாடுகள் வாக்களிக்காமல் புறக்கணித்தன. இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் இதுவரை ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவசரமாக இந்தியா திரும்பியுள்ளார். கம்பீரின் தாய் உடல் நலக்குறைவு காரணமாக டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாகவே அவர் இந்தியா திரும்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக இங்கிலாந்து சென்றுள்ளது. இரு அணிகளின் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதையொட்டி இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக பவானிசாகர் அணைக்கான நீர்வரத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒரு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணைக்கு நீர்வரத்து நேற்று எண்ணூற்று ஐம்பத்தி ஒரு கன அடியாக இருந்த நிலையில் இன்று மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு கன அடியாக உயர்ந்துள்ளது. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒரு அடியாக உள்ளது. நீரிருப்பு பதினேழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டிஎம்சி ஆகவும் நீர் திறப்பு எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து கன அடியாகவும் உள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இன்று முதல் வட தமிழக கடற்கரை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மயிலாடுதுறை மாவட்ட மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது.